Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். அது போக என்னுடைய ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் இன்றைய உங்களுக்கு உங்களுடைய பலன்களையும் அது போக ப்ளஸ் வந்து உங்களுடைய ராசியான நம்பர்களையும் சொல்ல போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியே இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து இன்றைய நாளை உங்களுக்கு மேன்மையை மாற்றிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது முழுக்க முழுக்க கோச்சார பலன்கள் மட்டுமே, அதாவது பன்னிரெண்டு ராசிக்குமே சந்திர கோச்சார சந்திரனை பேஸாக வச்சு மட்டுமே நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கட்டத்துலையும், அதாவது மேசத்து இப்போ இப்போ ஒரு ராசிலேருந்து வருதுன்னு வச்சுங்களேன், இந்த ராசிலேருந்து ரெண்டாம் இடம் எப்படி இருக்கும், மூன்றாம் அதிபதி எப்படி இருக்கும், நாலாம் அதிபதி எப்படி இருப்பார், அஞ்சாம் அதிபதி எப்படி இருப்பார், ஆறாம் அதிபதி எப்படி இருப்பார் அப்படின்னு இந்த பன்னெண்டு அதிபதிக்கு உண்டான பலன்களை தான் நம்ம இன்றைய பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் இளம் நீலம். சரிங்களா? இன்றைய நாள் வந்து மதிப்பு மிக்க நாளாகவும் நெருக்கடிகள் மறையும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா உங்களுடைய இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் தான் சந்திரன் இருக்கிறாரு. அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் சிறப்பான ஒரு நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அதே போக நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். வார்த்தைகள் விவாதங்களை தவிர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. ஏன்னா கோச்சார சந்திரன் உங்களுடைய ராசியில் பயணிக்கும் போது உங்களுக்கு மேன்மையாக இருந்தாலும் சில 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 பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? அதுபோக உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது. சரிங்களா? அடுத்து வந்து ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் ஊதா. சரிங்களா? இன்றைய நாள் வந்து சேமிப்பு குறையும் நாளாகவும் தாமதங்கள் ஏற்படும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கொஞ்சம் அனுசரித்து செல்றதும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக அமையும். அது போக ப்ளஸ் வந்து இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும். ஏன்னா சந்திரன் வந்து அடுத்து வந்து உங்களுடைய ராசிக்கு தான் வரப்போகிறாரு, உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு தான் வரப்போகிறாரு. அப்போ அதனால உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படுத்தாலும் சில செலவுகள் செலவுகள் விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும் வாய்ப்புகள் அந்த இதுக்கு. அது போக சேமிப்புகள் குறையிற நாளாக இன்றைய நாள் இருக்குது. நீங்கள் நிறைய கையில் பிடிச்சி வச்சிருக்க காசை இன்றைக்கி இன்றைக்கி விரைய செலவு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு சொல்லிட்டோம், இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் வர மாதிரி இருக்குது அப்படின்னா இன்றைய நாள் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு. உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் ஊதா. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளில் வந்து மூணு ஏழு, அதாவது நீங்கள் உங்களுடைய சேமிப்புகள் கரையும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்க. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் இவங்களுக்கும் நீலம் தான். சரிங்களா? அவங்க ஊதா இவங்க நீலம். அதே மாதிரி சி மதிப்பு மிக்க நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அது அது எப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு உண்டாகும் நாளாகவும், சரிங்களா? நீங்கள் இன்றைய நாளில் வந்து உங்களுடைய செல்வாக்குங்கிறது ரொம்ப ரொம்ப உயரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சில நிமிஷம் ஒரு சில மதிப்பு மிக்க நாளாக, அதாவது நீங்கள் உங்களுடைய வேலையாகட்டும் உங்களுடைய பணிகளில் கொஞ்சம் மதிப்பு மிக்க நாளாகவும், அது போக அதிகமான திங்கிங் இன்றைய நாளில் வந்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல் இன்றைய நாள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு வர்றதுனால அந்த மாதிரியான ஆற்றல் உங்களுக்கு அதிகம். புதன் வந்து எப்பயுமே புத்திக்காரகன், சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான ஜென்ரல் நாலேஜ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாளில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு நாலு, சரிங்களா? அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா இளம் பச்சை, சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல சில சில வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், அதுபோக இன்று இலக்குகள் பிறக்கும் நாளாகவும் அமைகிறது. இலக்குகள்னால் என்னங்க அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி இதை செஞ்சே ஆகணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இலக்குகள் பிறக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய வந்து உங்களுடைய நீங்கள் செய்கின்ற காரியங்கள் மீது ஒரு மிக மிக கவனம் தேவை. ஏன்னா இன்றைய நாள் கொஞ்சம் விரயமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தெளிவாக சொன்னால் நான் மூன்று ராசிகளுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாக போயிடும், சரிங்களா? அதே மாதிரி எப்பயுமே இந்த கோச்சார சந்திரனுங்கிறது ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு மேலே கொஞ்சம் கம்மி பண்ணிடுவார் ஒரு தாக்கத்தை. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் என்னங்க எல்லாமே நீங்கள் சொல்கிறது பூராமே வித்தியாச வித்தியாசமாக சொல்கிறீங்களேங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இன்றைய நாளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதை மட்டுமே நம்ம பேச வச்சு சொல்கிறோம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளில் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி எதுவும் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு உங்களை தேடி வாய்ப்புகள் நிறைய வரும். அதை நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொள்வது நல்லது கடகராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி, சரிங்களா? அதுபோக இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு. இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். அதை நீங்கள் தக்க வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக தக்க வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியான நிறம்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளை நிறம், சரிங்களா? இன்றைய நாள் வெள்ளை உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு அற்புதமான நிறமாக மாறும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அங்கீகாரம்னா என்னங்க எனக்கு புரியல அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையில் உங்களுக்கு எந்த விதமான அங்கீகாரமும் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த இன்றைய நாளில் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுடைய வேலைக்கு மதிப்பு கொடுத்து உங்களை உங்களுடைய வேலையை அங்கீகரிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது போக இன்றைய நாள் வாய்ப்புகள் அதிகமாகும். அதே மாதிரி குழப்பங்கள் குறையும் நாளாகவும் இன்றைய நாள். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள்லாம் இன்றைய நாளில் குறைஞ்சி உங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ஒரு பணியாகட்டும் ஆரோக்கியமான ஒரு உடல்நிலை கண்டிப்பாக வரும் இன்றைய நாளில். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு. அது மாதிரி உங்களோட ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஏழு.
சரிங்களா? அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரிங்களா? இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுமை பொறுமை காக்க வேண்டிய நாள். அதாவது வண்டி வாகனங்களில் பயணிக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது போக இன்றைய நாளில் நான் ரொம்ப ஆர்வமாக இன்றைக்கி ஏதாவது ஒரு வேலைகளை செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் கொஞ்சம் ஓரளவுக்கு தம்ம தாமதமாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வங்கள் அதிகரிக்கும் நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்டமான என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? ஒற்றுமை அதிகரிக்கும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா இன்றைய நாளில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டை உறவினர் கூட ஒற்றுமையாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸு கூட ஒற்றுமையாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்கட்டும். ஏன்னா ஏழாம் சந்திரன் ஏழாம் இடத்து ஏழாம் இடத்தை தாண்டுறார் இல்லையா, ஏழாம் இடத்துக்கு பக்கமாக வர்றார் இல்லையா? அப்போ நமக்கு அது மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஏழு. சரிங்களா? அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வெண்மை. சரிங்களா? புத்துணர்ச்சியான நாளாகவும் நிதானம் தேவையான நாளாகவும் அதே மாதிரி ஒத்துழைப்பு அதிக அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. ஏன்னா உங்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து போகும். பட் இருந்தாலும் உங்களுக்கும் சாயந்தர நேரம் ஆக ஆக ஓரளவுக்கு மேன்மையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சந்திராஷ்டமம். அதனால் வந்து உங்களுக்கு இன்றைய அதிர்ஷ்டமான நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைங்கிறது மேற்கு, ராசியான நிறம் வெண்மை. சரிங்களா? புத்துணர்ச்சி அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. ஆனால் அதே மாதிரி அதே வேளையில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வெள்ளை. சரிங்களா? ஆர்வம் மேம்படும் நாளாகவும் புதுமையான ஒரு முன்னேற்றங்கள் நோக்கி பயணப்படும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. வித்தியாசமான பயணங்கள் இன்றைக்கி மேற்கொள்ளவும் புதுமையான ஒரு நாளாகவும் ஆர்வம் மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி ஆறு எட்டுங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமான எண். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க கோச்சார சந்திரனை பேச வச்சு நம்ம கொடு கணிக்கிறோம். ஏன்னா கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, என்னங்க போன வாரம் பூரா நல்லா வந்துச்சு இல்லைங்க, இந்த வாரம் எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வளர்பிறை சந்திரனுக்கு வந் வளர்பிறை சந்திரன் ஒரு மாதிரியும் தேய்பிறை சந்திரன் ஒரு மாதிரி பலன் செய்வாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம். வளர்பிறை சந்திரன் ஒரு மாதிரியும் தேய்பிறை சந்திரன் ஒரு மாதிரி வேலை செய்யும். சரிங்களா? அது போக இந்த நாள் எந்தெந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார், இந்த ஒரு முதல் சுற்றில் எந்த மாதிரி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார், ரெண்டாவது சுற்றில் எந்த மாதிரி நட்சத்திரத்தில் பயணிக்கிறாருங்கிறதும் ஒரு கணக்கு இருக்குது. அதெல்லாம் சின்ன சின்ன கணக்குகள் வேறுபாடுகள் மாறும். சரிங்க. அடுத்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவும் முன்னேற்றம் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. இருந்தாலும் நீங்கள் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மூணு அப்படிங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்குது. மூணு ஒன்பது. சரிங்களா? ரெண்டு இடத்துல ஒன்பது மூணு இடத்துல மூணு ஒன்பது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய கும்பம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகரத்தை எடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியின் நிறம் பச்சை. சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் வரவுகள் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இது வரைக்கும் நீங்கள் வந்து இல்லை எதுலேயுமே லாபம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் லாபமாகவும் அதே மாதிரி வரவுகள் அதிகரிக்கும் நாள். கேட்க போன இடத்துல காசு ஆகட்டும் இல்லை பொருளாகட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய நாள் சப்போர்ட்டிவான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுது. இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஆறு ஒன்பதுங்கிறது நமக்கு இன்றைக்கி அருமையான ஒரு நம்பராக இருக்குது. அதே மாதிரி அடுத்தது மீனம். சரிங்களா? மீனம் அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியான நிறம் கருநீலம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் மேன்மையான நாளாகவும் அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும். இது வரைக்கும் நீங்கள் யார்ட்டையாச்சும் உதவின்னு கேட்க போனீங்கன்னா அது கிடைச்சிருக்காது. ஆனால் இன்றைய நாளில் அந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் பிஸ்னஸ் தொடங்குறது, இந்த மாதிரி புது புது ஐடியாக்கள் வந்து இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய இன்றைய நாளை ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக மாற்றுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.